ஹலோ.
ஹலோ.
ஏ மச்சான், நல்லா இருக்கிறியா?
ம்.
என்ன பண்ணுற?
சாப்பிட்டு படுத்துட்டேன்டா.
ஏ, எனக்கு ஒரு 2000 ரூபா இருந்து அனுப்பிச்சுட்றா. 1ஆந்தேதி தரேன். ஆ.
இல்லை, காசு இல்லைடா.
காசே இல்லையா?
ம்.
ம்.
என்னடா மனுஷன் சத்தம் கேட்குது, வந்துட்டாரா?
ஏதாச்சும் ரெடி பண்ணி அனுப்பிச்சுட்றா டேய்.
பாப்பா என்னன்னு பாப்பா.
இல்லைடா, என்கிட்ட காசு இல்லைடா.
சரி சரி, நீ தூங்கு, நான் நாளைக்கு காலையில் கூப்பிட்றேன்.
ம்.
அடுத்தது யாரு? சரி, வினோத் கூப்பிடுவோம். ஹலோ.
ஹலோ.
ஏ மௌனிஷ் பேசுகிறேன்டா.
அண்ணா, சொல்லுங்கண்ணா.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேண்ணா.
என்ன பண்ணுற?
சும்மா தாண்ணா இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் என்ன சும்மா தான். ஒரு
அப்புறம் என்ன விஷயம்?
1500 தேவைப்படுது, ஜிபே பண்ணுறியா?
அட, என்கிட்ட தான் ஜிபே ஒர்க் ஆகிறது இல்லையாண்ணா.
அப்படியா? ஃபோன்பே?
எதுவுமே வச்சிருக்கலண்ணா. ஜிபே மட்டும்தான் வச்சிருந்தேன்.
ஆ
அதுவுமே ஒர்க் ஆகிறது இல்லைண்ணா.
சரி, கையில் இருக்குதா?
கையில் எங்கண்ணா இருக்கு? ஒரு 100 ரூபாய் இருக்குண்ணா. அது சாப்பாட்டுக்கு தான் இந்த 100 ரூபாய் வச்சுக்கிறேன்.
அப்படியா?
ம்.
சரி, நான் வேணா ஒரு 100 அனுப்பிச்சுட்டுமா?
ஏன்னா நீங்கள் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்கண்ணா.
சரி, ஜிபே தான்.
ஜிபேல அனுப்புறீங்க? அனுப்பிச்சி விடுங்கண்ணா.
அனுப்பிச்சிட்டா வந்துக்கு.
சரிண்ணா.
ஆ.
நன்றி, ரொம்ப நன்றி.
ம்.
இப்படி ஒரு மனுஷன் தான் தேவை.
சரி, அனுப்பிச்சுட்றேன்.
ஓகேண்ணா.
அடுத்து யாரை கேட்கலாம்? யுவராஜன் கேட்கலாமா?
நான் மனுஷனா என்னண்ணா ஏதாச்சும் அர்ஜென்ட்டா அமௌண்ட் ஏதாவது இப்போ கேட்டிருக்கீங்க?
விக்கி வா விக்கி. இல்லை விக்கி,
அப்புறம்?
இன்னைக்கு என்ன 27ஆச்சு டேட்டு.
ஆமாம், மாதம் முடிய போகுது.
மாதம் கடைசி.
அதுக்கு
அதுக்கு எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி பணம் இருக்குதான்ட்டு கேட்குறேன்.
அப்படி எதுக்கு அப்படி கேட்குறீங்க?
ஆமாம் விக்கி, அப்புறம் மாதம் கடைசி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு 1000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு அப்படின்னு நம்மளே கேட்குறாங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு முன்னாடியே யார் யார் கேட்குறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கான்டாக்ட் பண்ணி புக்கிங் பண்ணிக்கிறது.
ஓ, போய் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆடுற மாதிரி எப்போ இப்போ போட்டு வச்சிரு.
ஒரு 2000 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு அப்படின்னு கேட்டோம்னா அடுத்து நம்மளுக்கு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி நம்மளை கேட்க மாட்டாங்க, பணம் கொடுறா அப்படின்ட்டு.
ஆஹா. என்ன?
இப்படி தான் அன்றைக்கி ஒருத்தன் அர்ஜென்ட்டாக கேட்டா, ஏய் மச்சான் ஒரு 2000 ரூபா தான் கொடுறா அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ சரி.
நானும் அப்போ என்கிட்ட இல்லை. சரி அர்ஜென்ட்டாக கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு வாங்கி கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் திருப்பியே தரல. ஃபோன் நம்பரையும் பிளாக் பண்ணிட்டா, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டா.
ஆ
அப்புறம் வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் ஹைட் பண்ணி வச்சிட்டா. அப்புறம் அப்போ ஒரு 10 மாதம் ஆகிப்போச்சு. ஜனவரி மாதம் என்னமோ கொடுத்தது, அக்டோபர்லேயும் நவம்பர் என்னமோ தான் கொடுத்தா. அது வந்ததே பெரிய புண்ணியமாக போச்சுன்னு நினச்சிட்டு
பேச வந்துச்ச காசு கேட்டதில்?
ஒன்று ரெண்டு மூணு இடத்துல வரணும். அது இப்போ எனக்கு எங்கே ஒருத்தன் ஜிபே ஒர்க் ஆகலைங்கிறா, ஒருத்தன் காசே இல்லைங்கிறா, ஒருத்தன் சோத்துக்கே வழி இல்லைங்கிறா.
ஆ இப்போ கேட்குறேன்.
அண்ணா இதுவும் ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குண்ணா.
நாளைக்கு போய் பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணுறாங்கன்னு. ஆமாம் விக்கி, வேறு வழி இல்லை, முன்னாடியே புக் பண்ணிக்கணும். நம்மளுக்கு யாராச்சும் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நம்ம கொடுக்காம இருந்து தப்பிச்சுக்க வேண்டியதான்.
நல்லா தான், நல்ல ஐடியா தான். சரி வாங்க, சரி இப்போ வெளியே போகலாம்.
ம் எங்கே வெளியே போகிறது
அவ்வளோதான் அவ்வளோதானே பேசி முடிச்சுட்டுங்க. அப்புறம் என்ன?
விக்கி? இன்னும் 15 நம்பர் இருக்குது, 15 நம்பருக்கு கால் பண்ணி பேசணும். நீ போய் தூங்கு.
15 நம்பரா?
மணி 10 ஆச்சு.
அண்ணா டைம் எவ்வளோ ஆச்சு? மணி 10 1.
ஆமாம், நீ ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி கேட்கணுமே.
ஓ அப்புறம் இதான் உங்கள் அப்புறம் வேலையை வந்ததுலேருந்து.
மாதம் கடைசி தான், ஒரு 25ஆம் தேதிக்கு மேலே ஆரம்பிச்சுக்க வேண்டியதான் இந்த வேலையை. அப்போ தான் நம்ம காசு தப்பிக்கும்.
சரி என்னமோ பண்ணு ப்ரோ, நான் கிளம்புறேன் போங்க.
ம்.
ஸோ யார் இந்த நேரத்தில் இவர் எப்போ கூப்பிட்றாரு? ஹலோ
விக்னேஷ்,
சொல்லு ப்ரோ. என்ன ப்ரோ இந்த நேரத்தில்?
விக்கி உனக்கு கூப்பிட்டேன்னா சாரி விக்கி.
ஏன் ப்ரோ என்னாச்சு
எங்க விக்கி இன்னொரு விக்கி கூப்பிட 10 கனெக்ட் இருக்குது, நான் உனக்கு கூப்பிட்டேன்.
ப்ரோ? நீ இன்னுமா முடிக்கல
சரி சரி நீ தூங்கு. ஹலோ
ப்ரோ? கேட்குதா
ஹலோ,
ப்ரோ? கேட்குதா?
ஆ கேக்குது.
ஏன் ப்ரோ இன்னுமா முடிக்கல நீங்கள் அதைய?
நம்ம பார்த்து கூப்பிட்டு நீ தூங்கு. 10 பேருக்குறாங்க, யாருக்கு கூப்பிட தெரியல, உனக்கு கூப்பிட்டேன்.
ஸோ பேசாமல் இப்போ தூங்கு ப்ரோ. போ ப்ரோ, நாளைக்கு கூப்பிட்டீங்களாம்மா? ஃபோனை வச்சிட்றேன். ம் வேறு ஒரு.